ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போஸ்ட் பண்ணி. இன்றைக்கி எப்படியாச்சும் வீடியோ போஸ்ட் பண்ணி ஆகணுன்ட்டு தான் இது பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப பிஸின்னு சொல்கிறத விட ஒரு சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோர்வாகவே இருக்கிறது. ஏன்னா சம்மரில் வந்து நல்ல வெயில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சடனாக அக்னி நட்சத்திரத்தில் மழை. ஸோ வெதர் வந்து ஒரு சம்மந்தமே இல்லாமல் வெதர் சேஞ்ச் ஆகிறதுனால அது மேபி சோர்வாக இருக்கலாம், அல்லது லீவ் தானே அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருக்கலாம், குழந்தைங்களுக்கு லீவுன்றதுனால. ஸோ என்னன்னு சொல்ல முடியல. தென் வீட்லேயும் சில வேலைகள், கொஞ்சம் பிரச்சனைகள், சில அதிகமான ஒர்க்லோடு, அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலியும் கொஞ்சம் உடம்பு வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணல. ஸோ அதனால் சரி கொஞ்சம் அப்படி இப்படிமா விட்டுட்டேன். ஸோ அதனால் என்னால் பண்ண முடியல. இன்றைக்கி என்னென்னா என்னோடய அக்ஷய திருதியை ஷாப்பிங் தான் பார்க்க போகிறோம், கோல்டு ஷாப்பிங். நான் இது ரொம்ப நாள் லேட்டாக தான் பண்ணுறேன். ஸோ வந்து வேறு வழி இல்லை, நான் பண்ண எனக்கு டைம் இல்லை. டைம் இல்லைன்னு சொல்கிறத விட நான் சொன்னது தான் உண்மை. சோர்வாக இருந்ததுனால தான் பண்ண முடியல. ஸோ இது என்ன காலியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து என்னென்னா நான் கையில் போட்டிருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணிட்டேன். நான் சாமிக்கிட்ட வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இது நான் யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து பிரேஸ்லேட்டு. என்னென்னா இது வந்து 5 கிராம்ஸ். இது வந்து 5 கிராம்ஸ்னால் நான் ஓல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் வாங்கினேன். அது வந்து 7.5 இருந்தது, 7ன்னு வைங்களேன். ஸோ 7 கிராமை கொடுத்துட்டு நான் வந்து 5 கிராம் தான் நான் வாங்கின மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு வந்து அதில் ஒரு 1 கிராம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கேஷ் ரீஃபண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த செயின் மாதிரி வரும்ல அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு நான் எதுவும் பெருசாக பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை. ஈவன் அவங்க தான் எனக்கு ஒரு 1000 ருபீஸோ என்னமோ ரிட்டன் கொடுத்துட்டு அந்த 1 கிராம் கோல்டையும் என்கிட்ட ரிட்டன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நான் வச்சுட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு இதுதான் பிடிச்சிருந்தது. ஸோ சிம்பிளாக வாங்கிக்கலாம், என்னால் அதிகமான பட்ஜெட்லேயும் வாங்க முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன். ஸோ அதனால் அதை வாங்கிக்கிட்டேன். மற்ற கடைகளில் பார்க்கும்போது எனக்கு எதுவும் பெருசாக பிடிக்கலை. பீமாலெலாம் போய் பார்த்தேன், எனக்கு பிடிக்கலை. ஸோ இங்கே தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. வேஸ்டேஜும் ரீசனபிளாக இருந்தது. கொஞ்சம் கூட அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணாங்க, ஒரு 1% வந்து லெஸ் பண்ணாங்க அக்ஷய திருதி ஆஃபரில். ஸோ எனக்கு அரௌண்டு 11% தான் அவங்க வேஸ்டேஜ் போட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரும். Then next என்ன அப்படின்னா அகெயின் ஒரு கோல்டு ஷாப்பிங் தான். இது வந்து நான் பிரேஸ்லெட் வந்து 1 வீக் பேக் வாங்கியிருந்தேன். இது வந்து அக்ஷய திருதியைக்கு ஜஸ்ட் பிஃபோர் முந்தின நாள் வாங்கின ஷாப்பிங் தான். இது என்ன அப்படின்னா ஜிமிக்கி தான். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து எங்கள் ஊர் பக்கத்துலேயே நான் வாங்கினது தான். இது வந்து ரொம்ப மதுரை அந்த மாதிரி நான் போகலை, பக்கத்துலேயே நான் வாங்கிக்கிட்டேன். அங்கேயே எனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தது. ரொம்ப நாளாக நான் வந்து ஜிமிக்கி வாங்கணும், டெய்லி யூஸ்க்கு பேஸ் பண்ணி நான் ஒரு ஜிமிக்கி வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இதை விட சின்ன ஜிமிக்கி என்கிட்ட ஒன்று இருக்குது. அது வந்து என் பொண்ணோட காது குத்துக்கு நம்ம எடுத்தது.
அது வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்னால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நான் எடுத்தேன். இது வந்து அரை பவுன் தான், ரெண்டும் சேர்த்து அரை பவுன். எனக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் கரெக்டாக எனக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ நான் அதனால் இதை வாங்கிக்கிட்டேன். இதுக்கு வந்து வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 10% அந்த மாதிரி தான் வரும். ஆனால் ரொம்ப கிடையாது. அங்கே வந்து வேஸ்டேஜெலாம் ரொம்ப இருக்காது. ஜிஎஸ்டிலாம் கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது எப்படியோ அவங்க, ஆனால் கிராமுக்கு இவ்வளோ ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி கடையில் நான் வாங்கினது தான். இது வந்து எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணேன்னா, அந்த பிரேஸ்லெட்டில் ஒரு கிராம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, வெட்டி எனக்கு கொடுத்தாங்களா மலபார் கோல்டில் என்னோடய ஓல்டு பிரேஸ்லெட், அதை வந்து ரிட்டன் கொடுத்துட்டு பத்தாவதுக்கு நான் எவ்வளோ பே பண்ணேன் அப்படின்னா, I think ஒரு 28,000 என்னமோ நான் எக்ஸ்ட்ரா பே பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. 28,000 கூட பே பண்ணலை, 25 வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கிராமையும் கொடுத்துட்டு 25,000 நான் பே பண்ணிவிட்டு இந்த ஜிமிக்கி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ அது வேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இது டெய்லி யூஸும் பண்ணலாம். ஒரு சின்ன எனாமல் தான் கொடுத்துருக்காங்க, அது ஸ்டோன் கிடையாது. ஏன்னா ஸ்டோன் இருந்ததுன்னா அது கீழே விழுந்துடும். ஸோ எனாமல்னால் கொஞ்சம் தூக்கி காட்டும் நமக்கு வந்து பிளெயின் கோல்டை விட கொஞ்சம் எனாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மெத்தடில் நான் வாங்கினது தான். Then next வந்து என்னோடய கொலுசு, பழைய கொலுசு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸே நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அது வந்து எப்போ வேணாலும் விடுற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தது. நான் எப்போ எப்போ அப்படின்னு சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்துட்டே இருக்கும்போது தான் சரி அக்ஷய திருதியைக்கு நம்ம மாற்றிடலான்னு சொல்லிட்டு அதையும் அது வந்து எங்கே வாங்கினேன்னா, நான் வந்து ரொம்ப பக்கத்தில் தெரிஞ்ச இடத்துல தான் நான் வாங்கினேன். ரொம்ப சின்ன கடை தான், அங்கே போர்டு மட்டும் தான் இருக்கும். உள்ளே வந்து எந்த ஜுவல்ஸுமே டிஸ்பிளேயே பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கடையில் தான். சரி அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கலாம், ஒரு ஜாப் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இதை ட்ரை பண்ணேன். அங்கே சிம்பிளாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட்டுமே ரொம்ப கரெக்டாக அந்த சில்வரோட ரேட்டு மட்டும் போட்டாங்க. நான் அன்னைக்கு வாங்கும்போது சில்வர் ரேட்டு வந்து I think 90 ருபீஸுன்னு நினைக்கிறேன். 89 90 ருபீஸோ இருந்தது. ஸோ அந்த ரேட்டில் தான் நான் வாங்கினேன். தென் வந்து நான் வெள்ளி மோதிரம் ஒன்று வாங்கினேன். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னென்னா வெள்ளி மோதிரம் வந்து லேடிஸ் வந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சில வகையில் நல்லதுன்னு. சரி அதுக்காக நான் ஒன்று வாங்கினேன். இது வரைக்கும் நான் வந்து வெள்ளியில் மோதிரம் யூஸ் பண்ணது கிடையாது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். ஸோ இது வந்து எவ்வளோன்னா ஒரு கிராம் வந்து 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து பீஸ் ரேட்டு தான். ஸோ 4 கிராம் இருந்ததுனால நான் எனக்கு வந்து 600 அண்ட் சம்திங் கொடுத்து நான் வாங்கினேன். ஸோ ரவுண்டாக 600 போட்டாங்க. என்னுடைய பழைய கொலுசை போட்டுட்டு இந்த கொலுசுக்கு நான் எக்ஸ்ட்ரா வந்து 2000 ருபீஸ்க்கு மேலே நான் பே பண்ணேன். ஸோ டோட்டலாக 2500 ருபீஸ் நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணி என்னுடைய பழைய கொலுசை போட்டுட்டு இந்த புது கொலுசும் இந்த ரிங்கும் நான் வாங்கிக்கிட்டேன். இது வேறு கடையில் வாங்கினது, ஜிமிக்கி வேறு இடத்துல தான் நான் வாங்கினேன். ஆனால் ஒரே நாளையில் வேறு வேறு கடையில் நான் வாங்கிக்கிட்டேன்.
தென் அடுத்து வந்து என்ன அப்படின்னா, நான் இன்னொரு ஒரு பர்ச்சேஸும் பண்ணியிருக்கேன். அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அது என்றைக்குன்னா, நான் அந்த பிரேஸ்லெட்டு மலபாரில் வாங்கினேன் பார்த்தீங்களா, அதே சேம் டேட்டில் நான் ஒரு டைமண்ட் பர்ச்சேஸும் பண்ணியிருக்கேன். இதுதான் அது. இது என்னென்னா ஸ்டட்டு தான். நான் வந்து ஆல்ரெடி ஒரு பெண்டன்ட் ஒன்று யூஸ் பண்ணியிருந்தேன். அதாவது chain with pendant, diamond pendant use பண்ணிகிட்ருந்தேன். So அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதாவது ஒரு 5 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். அது எப்போ வேணாலும் அது வந்து அறுந்து போகிற சுச்சுவேஷனில் இருந்து ஆல்ரெடி அறுந்து போயிட்டு 2 தடவை நான் மிஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் எனக்கு கிடச்சிருச்சு. எதனாலனா நான் முகப்பு செயின் மாற்றிருந்தேன் நான் லாஸ்ட் இயர். ஸோ அந்த செயினை பற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்குறேன். அந்த செயின் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செயினில் பட்டு பட்டு இது சீக்கிரமாக வந்து அறுந்து போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி நமக்கு பெண்டன்ட் எங்கேயாவது மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு பயந்துட்டு தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதுக்கு மேலேயும் நம்ம இதை வச்சுருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போதைக்கு நம்ம அதுக்கு பதிலாக ஸ்டட்டு வாங்கிக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணி இந்த ஸ்டட்டு வாங்கினேன். இது வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் தான் நான் அந்த பெண்டன்ட் வாங்கியிருந்தேன். அந்த செயின் வித் பெண்டன்ட் வாங்கியிருந்ததுனால ஸோ அதே இடத்துல தான் நான் ரீவேல்யூ எனக்கு நல்ல 100% கிடைக்கும். வேறு எங்கேயும் நான் கொண்டா போய் கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டட்டு வந்து என்னென்னா ஜியோ கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு கல்யாண் ஜுவல்லர்ஸில் வந்து கேத்ரினா கைஃப் தான் பிராண்ட் அம்பாசிடராக இருக்காங்க அந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ அது நிறைய ஃப்ளக்ஸ் கூட அங்கே உள்ளே வச்சுருந்தாங்க. அந்த ஜியோ கலெக்ஷன்ஸ்லேருந்து இந்த ஸ்டட்டை நான் சூஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து தெரியாது, நான் நார்மலாக தான் சூஸ் பண்ணேன். பட் அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது இது ஃப்ரம் ஜியோ கலெக்ஷன்ஸ்னு அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் சொன்னாங்க. சரி ஓகே இது ரொம்ப நல்லாயிருக்கும் மேம், யூனிக் டிசைனாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னாங்க. நான் வந்து ஹேங்கிங்கில் ஒரு 2-3 ட்ரை பண்ணேன். ரொம்ப டெலிகேட்டாக இருந்தது. அது வந்து டெய்லி யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொன்று என்னென்னா, ஹேங்கிங்கிறது வந்து என்றைக்கு வேணாலும் நம்ம சொல்ல முடியாது, நம்ம தூங்கி எழுந்திரிக்கும் போது கூட கீழே விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் ஹேங்கிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து டெய்லி யூஸ் ஆஃபிஷியலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் யூஸ் கூட நம்ம டெய்லி வேர் கூட பண்ணிக்கலான்றதுனால தான் நான் இது சூஸ் பண்ணேன். இதுக்கு வந்து என்னென்னா பின்னாடி வந்துட்டு ஸ்டட்டு இந்த நம்ம நார்மல் திருக்கு மாதிரி வராது, அந்த பாம்பே பேட்டர்னில் வரும்னு சொன்னாங்க lock. So Bombay pattern lock தான். நம்ம நார்மல் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலாம் இருக்குல்ல, இமிட்டேஷன் ஜுவல்லரி இருக்குல்ல, அந்த மெத்தடில் தான் இங்கே லாக் கொடுத்துருந்தாங்க. பட் ரொம்ப சேஃப்டி. நீங்கள் வந்து எந்த பட்டன் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை, இதுவே போதும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஜம்முன்னு காதில் நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சூப்பராக இருந்தது. தென் டைமண்டோட குவாலிட்டியுமே சூப்பராக இருந்தது. விவிஎஸ் அந்த மாதிரி தான் குவாலிட்டி. அதை பற்றி நான் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் இதை பற்றி வேறு ஒரு தனி வீடியோ போட்டால் தான் சொல்ல முடியும். இது எத்தனை சென்ட்டு, நான் ஏற்கனவே கொடுத்தது எத்தனை சென்ட்டு, தென் வந்து நான் எக்ஸ்ட்ரா எவ்வளோ எக்ஸ்ட்ரா பே பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக நான் முடிஞ்சால் நான் வேறு வீடியோவில் போடுறேன்.
ஏன் அப்படின்னா இந்த ஒரே வீடியோவில் நான் வந்து டீட்டெயில்டாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் இது எல்லாமே ஈஸியாக வாங்கிட்டேன்னு நினைக்காதீங்க. நிறைய பொருளை கொடுத்துட்டு நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு தாங்க வாங்கியிருக்கேன். நான் ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் நான் பே பண்ணல. பட் எனக்கு நிறைய ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதை நான் வெயிட் பண்ணி நான் ஒரே டைமில் இந்த diamond and gold and silver மூணுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த அக்ஷய திருதியை வந்து எனக்கு மோர் ஸ்பெஷல். ஏன் நான் வந்து 3 டைப்பில் நான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். என்னெல்லாம்னா மெட்டல்ஸ் வந்து 2 வாங்கியிருக்கேன், இந்த டைமண்டும் வாங்கியிருக்கேன், நான் சில்வர் வாங்கியிருக்கேன், கோல்டு வாங்கியிருக்கேன் அண்ட் டைமண்டும் வாங்கியிருக்கேன். நான் எந்த அக்ஷய திருதியைக்குமே இந்த மாதிரி நான் பர்ச்சேஸ் பண்ணதில்லை. ஏதோ சின்ன சின்ன பொருளாக இருந்தாலுமே நான் 3மே வாங்கினது இந்த வருஷம் எனக்கு மோர் ஸ்பெஷல். ஸோ இனிமே இன்னும் நிறையா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு எனக்கு கம்ப்ளீட்டாக நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களால் முடியுதோ முடியலையோ கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வைங்க. என்றைக்குமே சிறு துளி பெருவெள்ளம். ஒரே நாளையில் ஒன் டேயில் வந்து கண்டிப்பாக நம்மளால் பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து வைக்க முடியாது, நம்மளால் வாங்கவும் முடியாது. உங்ககிட்ட 100 ரூபாய் இருந்தாலும் சரி, 200 ரூபாய் இருந்தாலும் சரி, உண்டியலில் போட்டு வைங்க. இல்லை அப்படின்னா அதை வேறு மாதிரி ஒரு சீட்டாக கட்டுங்க. நம்மளோட இஷ்டம் தான், என்ன வேணாலும் பண்ணலாம். நிறைய ஸ்கீம் இருக்குது, ஆர்டி இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லை, பக்கத்தில் யார்ட்டையாவது தெரிஞ்சவங்கக்கிட்ட சீட்டு கூட போடலாம், சந்தா போடலாம். அப்படி நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக ஒரு நாள் வரும். நம்ம வந்து எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்றது முக்கியமே கிடையாது. நம்ம வந்து சேர்க்குறோமா சேமிக்கிறோமாங்கிறது மட்டும்தான் முக்கியம். நீங்கள் வந்து 100 ரூபாய் கூட சேர்த்து வைங்க, மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கூட சேருங்க, இல்லை 500 ருபீஸ் கூட சேர்த்து வைக்கலாம். ஆனால் நம்ம செய்யணும், அவ்வளோதான். ஏன்னா நான் ரொம்ப நாள் லேட்டாக ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம். ஸோ என் குழந்தைங்களுக்குமே நான் இதை தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்களுக்கு இப்போ இருந்தே நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம செஞ்ச சில தவறுகளை வந்து அவங்க செய்யக்கூடாது. ஸோ எல்லாமே ஓகே, டைம் எனக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நான் நாளைக்கு பண்ணலாம், இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் பண்ணவே முடியாதுங்க. நான் கரெக்டாக சொல்கிறேன், நான் வந்து கடைசி வரைக்கும் பண்ணவே முடியாது. நீங்கள் முடியுதோ முடியலோ, என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாவது சேவிங்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து நம்ம வாங்க முடியும். நமக்கு வந்து இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நிறையா பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்ற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் நான் போடுறேன். இது சின்ன ஒரு பொருளாக கூட இருக்கலாம், பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு ஒரு இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் இதே போல் செய்யணும்னு நினச்சிங்க, ஒரு 4 4 பேர் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த 4 பேரோட சேவிங்ஸுக்கு நான் ஒரு காரணமாக இருப்பேன், என்னோடய வீடியோ ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு தெரியும். ஸோ நான் வாங்கினது இந்த அக்ஷய திருதிக்கு இதுதான். ஸோ இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி சேவிங்ஸ் டிப்ஸ் பற்றியோ இல்லை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.